ஐயப்ப சேவா சமாஜத்தினுடைய நிர்வாகி திரு மதுக்குமார் அவர்களே, இங்கு நம்முடைய குருசாமி திரு சங்கர்ஜி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்களே, திரு வேதா சுப்பிரமணியம் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஆன்மீக அன்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய பாரத தேசத்தில் முதல்ல ஆறு விதமான மதங்கள் ஆதிசங்கரர் ஆறு மதங்களை நிறுவினார். அதனால் அவருக்கு ஷண்மத ஸ்தாபகாயா என்று ஒரு பெயர் உண்டு. அதற்கு பிறகு, அதாவது சிவனை வழிபடுபவர்கள் சைவர்கள், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் வைஷ்ணவர்கள், சக்தியை வழிபடுபவர்கள் சாக்தர்கள், குமரனை வழிபடுபவர்கள் கௌமாரர்கள், கணபதியை வழிபடுபவர்கள் காணபத்தியர்கள், சூரியனை வழிபடுபவர்கள் சௌரர்கள். அதற்கு பிறகு தென் பாரதத்தில் ஒரு அலாதியான வழிபாட்டு முறையாக அமைந்தது சாஸ்தா வழிபாடு. இங்கே இந்த சாஸ்தா வழிபாட்டின் மூலம் நம் பகுதியிலே சமுதாயத்திலே இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகள் நீங்கி மிகப்பெரிய சனாதன ஹிந்து தர்ம ஒற்றுமைக்கான அம்சமாக இந்த சாஸ்தா வழிபாடு அமைந்தது. ஆகவே இன்றைய தினம் இங்கே ஸ்ரீ ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலமாக நடக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெறுவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதோடு மட்டுமில்லை, இந்த இடம் நான் திரு அன்பழகன் அவர்கள் நினைக்கிறேன். நான் முன்ன இங்கே கரஸ்பாண்டாக இருந்தாங்க. அப்போவே நான் எம்எல்ஏ இருக்கும் பொழுது இங்கே நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வந்திருக்கேன். இந்த இடமே சேவா பாரதி போன்ற பல்வேறு சேவை அமைப்புகளுடைய கர்ம பூமியாக இங்கே இது திகழ்ந்து வருகிறது. இன்றைய தினம் நம் சனாதன இந்து தர்மத்துக்கு தேவையே ஒற்றுமை தான். ஏனென்றால் இது சங்கத்தினுடைய நூற்றாண்டு விழா. இதில் சங்கத்தினுடைய பிரத்யேகமான அம்சமே என்ன? பூஜனீய டாக்டர் ஹெட்கேவார் அவர்கள், ஏனைய பிற தேசிய போராட்ட வீரர்கள் அந்நியன் எப்படி அந்நியனை விரட்ட வேண்டும் என்று அவர்கள் சிந்தித்து கொண்டிருந்த பொழுது அந்நியன் எப்படி உள்ளே வந்தான், இன்னைக்கு இருக்கின்ற வெள்ளையனை அனுப்பிவிட்டால் பிறகு மீண்டும் இந்த நாடு அந்நியர்கள் வசம் ஆட்படாதுங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் என்று யோசித்து தான் அதற்கு அந்நிய படையெடுப்புகளுக்கு கிரேக்க ஹூன யவனர்களிலிருந்து முகலாயர்கள், டச்சுக்காரர்கள், போர்த்துகீசியர்கள், ஆங்கிலேயர்கள் என்று பாரத தேசத்தின் மீது படையெடுத்து வராத ரேஸே கிடையாது. ஆகவே இந்த மாதிரி திருப்பியும் நடக்காமல் இருக்க வேண்டுமானால் ஹிந்து சமுதாயத்திலே ஒற்றுமை தேவைன்னு. அந்த ஹிந்து சமுதாய ஒற்றுமையிலே நம்முடைய தென் பாரதத்திலே மிகப்பெரிய பங்காற்றியது சாஸ்தா வழிபாடு தான். ஒருத்தர் மாலை போட்டுட்டாருன்னா அவரும் சாமி தான். ஆகவே அந்த மாதிரியான ஒரு மனோபாவம் நம் சமுதாயத்தில் ஏற்படுத்துவதற்கு ஒரு பெரிய ஃபேக்டராக இருந்தது ஐயப்ப வழிபாடு. ஆகவே இன்றைக்கி நாம் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற விஷயங்களெல்லாம் பார்த்து கொண்டிருக்கோம். நீங்கள் நான் ரொம்ப ஆழமாக அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று லண்டன் பிரிவி கவுன்சிலில் தீர்ப்பு வந்திருக்கு. இடத்துல பிரச்சனை, அவர்கள் சிக்கந்தர் பாதுஷாவுடைய தர்கா இருக்குன்னு கிளைம் பண்ணப்ப பிரிட்டிஷ் ஆட்சியில் லண்டன் பிரிவி கவுன்சிலில் இறுதி தீர்ப்பு வந்தது. அதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை வந்து தர்கான்னு கூட அந்த தீர்ப்பில் சொல்லலை. ஏன்னா நாம் வந்து அதிகமாக தகவல்கள் தெரிஞ்சுக்காம தான் நம்மிடையே பிளவுகளை ஏற்படுத்துகிறார்கள். The structure claimed by Mohammedans அப்படிங்கிறது தான் அதில் உபயோகப்படுத்தியிருக்கிற தீர்ப்பில் உபயோகப்படுத்தியிருக்கின்ற வாசம். அதுக்கு முப்பத்தி மூணு சென்ட் நிலம்தான் சொந்தம். மீதி எல்லாம் the whole mountain belongs to Lord Muruga. நீங்கள் பார்த்தா இந்த நாட்டினுடைய சட்டம் ஹிந்து தெய்வங்கள் ஜீவித்து இருக்கின்ற தெய்வங்கள்னு சட்டம் சொல்லுது. ஏன்னா நீங்க வேற எந்த மதத்தினுடைய கடவுள் பேர்லையும் சொத்துக்கள் வாங்க முடியாது. They cannot hold property. ஆனா ஹிந்து தெய்வங்கள் என்ன? It is a legal entity. சட்டபூர்வமான ஒரு அம்சம் ஹிந்து கடவுள். அது எப்படி தர்மகர்த்தாக்கள் எப்படி செயல்படணும்னா, மைனர் சைல்டை பேரண்ட்ஸ் எந்த மாதிரியாக அவர்கள் உரிமையை பாதுகாப்பார்களோ அதுபோல தர்மகர்த்தாக்கள் இந்து தெய்வத்தினுடைய, because நம்ம deity Hindu deity is a minor child, அதுதான் சட்டம் சொல்லுது. அதன்படி அந்த தீர்ப்புல the entire mountain except that thirty three cent belongs to Lord Muruga.
ஆக அதில் எந்த இடத்துல தீபம் ஏற்றுறோம், அது பாரம்பரியமாக வந்ததா வரலையா, அதுக்குள்ள அரசாங்கம் இறங்க தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு அது நடக்குதுன்னா என்ன ஆகுது? தேன்கூட்டில் அரசாங்கம் கை வைத்திருக்கிறது அப்படின்னு நாம சொல்ல முடியும். ஆகவே இதற்கு ஒரே தீர்வு இன்னைக்கு அது நடந்து கொண்டிருக்கு. திருப்பரங்குன்றத்தை உள்ளூர் மக்கள் எந்த அமைப்பையும் சாராதவர்கள் அவர்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என உண்ணாவிரத போராட்டம் துவங்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஹிந்து ஒற்றுமை என்பது நமக்கு ஏதோ நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனையாக இருந்தது, அந்நியன் வந்தான்ங்கிறதெல்லாம் இல்லை, இன்னைக்கும் அது பிரச்சனையாக இருக்கிறது. நம்முடைய ஹிந்து சனாதன தர்மத்தினுடைய ஒற்றுமை மாத்திரமே நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். அதனால் இன்றைக்கி ஐயப்ப சேவா சங்கத்தின் மூலமாக, ஐயப்ப வழிபாட்டின் மூலமாக அந்த ஹிந்து ஏகதா, ஹிந்து ஒற்றுமை சமுதாயத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது மேலும் வளர்வதற்கு ஐயப்ப சேவா சமாஜம் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து நாம் மக்களுக்கு சேவை பணிகளும் தேசியம் தெய்வீகம் இரண்டும் மக்கள் மத்தியிலே உணர்வு உருவாக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்துக்களை தெரிவித்து சுவாமி ஐயப்பனுக்கு என்னுடைய நமஸ்காரங்களை உரித்தாக்கி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.